நிறைவா போற்றி. அருள் தரும் ஸ்ரீ பச்சைநாயகி அம்பிகை திருவடிகள் போற்றி போற்றி.
இப்பொழுது முதற்கால யாகவேள்வியினுடைய அக்னிகாரியம் என்று சொல்லக்கூடிய விநாயகர் பெருமான் மற்றும் பச்சைநாயகி அம்பிகை நாம் புதியதாக செய்துள்ள தேர் மற்றும் விமான கோபுரங்கள் போன்ற தெய்வங்களுக்கு அமைக்கப்பட்டுள்ள யாக அக்னியிலே அந்தந்த தெய்வங்களுடைய உபதெய்வங்கள் மற்றும் மூர்த்தீஸ்வரர்கள் முதலான வழிபாடுகள் எல்லாம் நடைபெற்று இப்பொழுது யாக அக்னி உருவாகக்கூடிய அம்பிகைக்கு திரவிய யாகம் என்று சொல்லக்கூடிய விதமாக நம்முடைய விழாக்குழுவினரால் மேற்கொள்ளப்பட்டுள்ள 108 வகையான திரவிய பொருட்கள், பழவர்க்கங்கள் மற்றும் பால், தயிர், இளநீர், தேன் போன்ற திரவியங்களை எல்லாம் ஆலயத்தினுடைய முன்மண்டபத்திலே இருந்து யாகசாலைக்கு சர்வயாச்சாரியா திரவியா உதயமுனேர் ஹரஹர நம பார்வதி பதையே ஹரஹர மகாதேவ. என்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துரையந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுருவானாய் போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. அருள் தரும் ஸ்ரீ பச்சைநாயகி அம்மன் மற்றும் மங்கள விநாயகர் பெருமானது திருக்குட நன்னீராட்டு பெருஞ்சாந்தி பெருவிழா மற்றும் நம்முடைய பச்சைநாயகி அம்பிகைக்கு புதியதாக உருவாக்கப்பட்டுள்ள திருத்தேர் திருப்பணி நிறைவு செய்து வெள்ளோட்டம் விடக்கூடிய நிகழ்வுகள் எல்லாம் நாளை குறிக்கப்பட்டுள்ள நேரத்திலே இறைவன் திருவருள் துணை கொண்டு முறையாக நடைபெற இருக்கின்றது.
அன்பர் பெருமக்கள் அனைவரும் இந்த யாகத்திலே பங்கு பெற்று இப்பொழுது திரவிய யாகம் என்று சொல்லக்கூடிய வண்ணமாக முன்னமே சிவாச்சாரிய பெருமகனார் குறித்த வண்ணமாக அநேக விதமான திரவியங்கள் யாக வேள்வியிலே மகிழ்விக்கக்கூடிய நிகழ்வு இப்பொழுது நடைபெற இருக்கின்றது. வந்திருக்கிறவங்க எல்லாம் கொஞ்சம் அமைதியா இருக்கணுங்க. அமைதியா இருந்தா தான் என்ன சொல்றாங்க பேசிட்டு இருந்தீங்கன்னா தெரிஞ்சுக்க முடியாது. முந்தா நேற்றே கிராமசாந்தி வழிபாடு நடைபெற்றது. எந்த கோயில்லையும் வந்து கும்பாபிஷேகத்துக்கு முன்னாடி அதை செய்ய மாட்டாங்க. கும்பாபிஷேகம்னா வாஸ்து சாந்தி பண்ணுவாங்க, கங்கணம் கட்டுவாங்க, யாகசாலை பூஜை பண்ணுவாங்க, யாகத்துல திரவியம் எல்லாம் போடுவாங்க, பூர்ணாதி பண்ணுவாங்க. கிராமசாந்தி வழிபாடு நடைபெற்றதுன்னா அதுக்கு வந்து இந்த அம்பாள் கோயில்ல திருத்தேர் புதியதாக உருவாக்கப்பட்டுள்ளது. தேருக்கு கிராமசாந்தி பண்ற வழக்கம் உண்டு. அதனால் அந்த புதிய திருத்தேருடைய பிரதிஷ்டை இந்த கும்பாபிஷேகத்தோடு இணைந்து இருக்கின்ற காரணத்தினால் முதலிலே கிராமசாந்தி வழிபாடு செய்து கிராமத்திலே இருக்கக்கூடிய காவல் தெய்வங்களை எல்லாம் திருப்தி பண்ணக்கூடிய வண்ணமாக அந்த வழிபாடு நடைபெற்றது. அதற்கு அடுத்த நாள் புண்ணிய நதிக்கரையிலிருந்து தீர்த்தம் கொண்டு வரக்கூடிய நிகழ்வு நடைபெற்றது. அந்த புண்ணிய தீர்த்தங்கள் எல்லாம் இன்றைய தினம் இந்த யாகசாலை பூஜையிலே கும்பங்களிலே நிரப்பி இறைவனது முதற்கால வழிபாடு இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அந்த வகையிலே இன்று காலையிலே கணபதி ஹோமம் என்று சொல்லக்கூடிய வண்ணமாக முதலிலே அம்பிகையிடையே ஆணையை பெறக்கூடிய அனுமதி பெறுதல், அம்பிகையிடம் வந்து விநாயகப் பெருமானிடமிருந்து தேவதா அனுஜ்ஞை என்கின்ற வழிபாடு நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து விநாயகப் பெருமான் வழிபாடு, இட தூய்மைக்காக மந்திர நீர் தெளித்தல் செய்து கணபதி ஹோமம் காரியங்கள்லாம் நமக்கு வெற்றி தரக்கூடிய வண்ணமாக அமைய வேண்டும் என்று பிரார்த்தித்து இந்த காரியம் நடைபெறுவதற்கு நமக்கு திருவருளோடு கிடைக்க வேண்டும். தனம் இருந்தால்தான் எந்த காரியத்தையும் நான் செய்ய முடியும். தனம் என்பது பணம். அமைதியா இருக்கணுங்க, பேசக்கூடாதுங்க. அவரும் கல்வி தரும்னு தான் சொல்லியிருக்காங்க. கல்வி தரும் தனம் தரும்னு சொல்லலை. ஏன்னா தனம் இருந்தா தான் எந்த காரியத்தையுமே நம்ம செய்ய முடியும். அதனால் அந்த தனத்தை தரக்கூடிய அம்பிகையாய் விளங்கக்கூடிய மகாலட்சுமிக்குடைய ஹோமம் காலையிலே நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து நாளும் கோளும் நலிவுற்றிருந்தாலும் நமக்கு நடைபெறக்கூடிய காரியங்கள் எல்லாம் நல்ல வகையிலே அமைய வேண்டி நவக்கிரக ஹோமம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து இந்த விழாவிற்காக மண் எடுத்தல் என்கின்ற பிரசங்கரகண நிகழ்வு நடைபெற்று புதிய திருத்தேருக்குரிய பிம்ப சுத்தி வழிபாடுகள் எல்லாம் நிறைவு பெற்று புதிதாக அமைக்கப்பட்டுள்ள மங்கள விநாயகர் பெருமானது ஆலயத்திலே மங்கள விநாயகர் பெருமானை பிரதிஷ்டை செய்வதற்கு உரிய வண்ணமாக எந்திரஸ்தாபனம் என்கின்ற நிகழ்வு நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து மாசில் வீணையும் மாலை மதியமும் என்கின்ற வண்ணமாக இந்த இனிய மங்களவாரத்தினுடைய செவ்வாய்க்கிழமை இனிய மாலை பொழுதிலே விநாயகப் பெருமான் வழிபாட்டோடு இந்த முதல் கால யாக வழிபாடுகள் துவங்கி வாஸ்து சாந்தி வழிபாடு, அதனைத் தொடர்ந்து கங்கணம் அணிவித்தல் ஆகிய நிகழ்வுகள் எல்லாம் நிறைவு பெற்று கும்பத்திலே விநாயக பெருமான் மற்றும் பச்சை நாயகி அம்பி எழுந்தருள செய்யக்கூடிய நிகழ்வு. அதிலே கும்பமாகப்பட்டது இறைவனது உடம்பாகவும் சுற்றியுள்ள நூல்கள் எல்லாம் நரம்புகளாகவும் உள்ளே விடக்கூடிய நீங்கள் கொண்டு வந்த புண்ணிய புனித தீர்த்தங்கள் எல்லாம் நமது உடம்பிலே ஓடுகின்ற ரத்தம் போல் இறைவனது உடம்பு.
அர்ச்சேத்யர்ச்சாவோம்.
நாம் நாமுதேதி வகதேதி
ஹஜானி ஹஜாஹ ஓஹா ஓஹா ஹஜானி ஹஜாஹ ஓஹா ஓஹா ஹஜானி ஹஜாஹ ஓஹா ஓஹா இந்திரம் விஸ்வாஹ ஆவீவார்த்தா.
தத்வக்ரே பிந்துபுண்ட்ரகம் திரிபுண்ட்ரம் புருடம் சைவ அகோரே சூலபுண்ட்ரகம் அர்த்தச்சந்திரசபாகாரம் வாமே வக்ரே ச புண்ட்ரகம் தீபஜ்வாலாசபாகாரம் சத்யோ ஜாதமுகே ததா பஸ்மோद्धூலித சர்வாங்கம் ருத்ராட்சேன ஞாசிதம் நவசத்யோபரீதாங்கம் திவ்ய.
மன்னு திரு தொண்டனார் வணங்கி மகிழ்ந்து எழும்பொழுதில் உன்னுடைய நினைப்பதனை முடிக்கின்றோம் என்று அவர்தம் சென்னிமிசை பாதமலர் சூட்டினான் சிவபெருமான்.
மணியே மணியின் ஒளியே ஒளிரும் மணி புனைந்த அணியே அணியும் மணிக்கு அழகே அணுகாதவர்க்கு பிணியே பிணிக்கு.